கடப்பார லைனப், பேட்டிங் லைனப் போகிறளவு இப்போ செம்மையாக செட்டாக இருக்குது. ரவீந்திரா செம்ம பேட்டிங்கு, ஸ்டார்டிங் பால்லேருந்து கடைசி வரைக்கும் செம்ம ஹிட்டிங்கு. எந்த ஒரு பேட்டிங் பார்த்தா செம்ம சூப்பர், பவுலிங்கும் சூப்பராக இருந்துச்சு.
மூணு கேட்ச் பிடிச்சாரு, ஒரு கேட்ச் விட்டாலும் மூணு கேட்ச் பிடிச்சாரு.
மூணு கேட்ச் பிடிச்சார்ல ரச்சின், அதான் இங்கே இருக்கிறது.
எல்லாருமே ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஸ்டாண்ட் ஆயிடுச்சு. டெவன் கான்வே இல்லைனா கூட சச்சின் ரவீந்திரன் நல்லா பண்ணுறாரு. ஸோ அதனால் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நமக்கு 6-7 வரைக்கும் நல்ல பேட்டிங் இருக்குது.
அப்படிலாம் இல்லை ப்ரோ, சிஎஸ்கேனாலே வந்துட்டு ஓவரால் டீமே வந்துட்டு இதுதான். அதில் தோனி வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கீ பிளேயர் மாதிரி தான், அந்த மாதிரி தான்.
36 வரைக்கும் பேட்டிங் இருக்கு.
கான்வேவை மிஸ் பண்ற மாதிரியே இல்லை, கான்வே மிஸ் பண்ற மாதிரியே இல்லை.
We have Dhoni, Rachin. எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, ரச்சின் ஃபர்ஸ்ட் டைம் கேட்ச் விட்டாங்க. அப்புறம் செகண்ட் டைம் ரெண்டு தடவை அவங்க தான் கேட்ச் பிடிச்சாங்க. ஸோ சென்னையில் எப்படிங்க சென்னை தோக்கும்? ஆப்வியஸ்லி சென்னை தான் ஜெயிக்கும்.
செம்ம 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 செம்ம. தோனியை பார்த்ததும் குஜராத் எல்லாம் ஆடி அசந்து ஓடி போயிட்டாங்க.
ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவோம். தரோலி என்ஜாய்டு, வெரி நைஸ். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
இன்னைக்கு ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 200 அடிப்பாங்களா எதிர்பார்க்கல. ஏன்னா ஜிடியில் தான் தமிழ்நாடு பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க தான் அடிப்பாங்க. இன்னைக்கு அவங்களோட கிரவுண்ட் தான் இதுன்னு நினச்சிருப்போம். பட் சிஎஸ்கே இன்னைக்கு மாஸ் பண்ணிட்டாங்க. டூபே, அதுவும் இல்லாமல் ரச்சின்லாம் சூப்பர் ஃபீல்டிங். ஒரு கேட்ச் மிஸ் பண்ணார், அடுத்த 3 கேட்ச் பிடிச்சி எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ணிட்டாரு.
சரியான பேட்டிங்கு. அந்த ஓப்பனிங் எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி நம்மளுக்கு எப்பயும் ஓப்பனிங் செட் ஆகிட்டுன்னு வச்சுங்க. பட் இருந்தாலும் பங்கமாக பண்ணுறாங்க. லைனப் வந்து அலறுது, அப்படியே மாஸ் காட்டுறானுங்க. லைனப் நொறுக்கி விட்டுறானுங்க.
கலப்பா லைனப்னு சொன்னாங்க மும்பை. இது பார்த்தா அப்படி தெரியுதான்னு தெரில. எங்களுது தெரியுதா? எங்களுது எப்பவுமே கடப்பா லைனப் தான். 10 பேர் தான் ஆடுவானுங்க. இப்போ துஷார் தேஷ்பாண்டே கூட 100 அடிச்சிருக்காரு.
கடபார கடபார லைனப் ஒன்றுமே பண்ண முடியாது.
மும்பை இந்தியன்ஸ் கடப்பார கடை, இனிமேல் சிஎஸ்கே தான் கடப்பாரு.
தான் கடப்பார. வரவெல்லாமே 6 அடிக்கிறவங்க பிளேயர்ஸ் மட்டும்தான். இந்த சிங்கிள்ஸ் தடவுறதுலாம் யாருமே இல்லை. ஃபஸ்ட்டு 2-3 தான், மிச்சம் எல்லாமே ஹிட்டிங் தான்.
என்னன்னா ஜிடி டஃப் கொடுக்கல, அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிச்சு.
ஃபைனல் வர்ற ஒரு டீம் அந்த அளவுக்கு விளாட்றாங்க.
மேட்ச் ரொம்ப சூப்பராக இருந்தது, என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் இதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் வருவேனா தெரியல. பட் தோனி சூப்பராக விளையாடினாரு நான் நினச்சேன். ஆனால் அவங்க தோனி வரவே இல்லை கிரவுண்டுக்கு. நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் பரவாயில்ல, கில்லுக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நான் வந்தேன். ஆனால் அவன் 8 ரன்ஸ்லேயே அவுட் ஆகிட்டாங்க. It's okay, next மேட்ச்சில் பார்த்துக்கலாம்.
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நல்லா ஆடினாரு, அப்புறம் கேட்ச் எல்லாம் கூட நல்லா பிடிச்சாரு. இன்னைக்கு ஆக்சுவலாக அவர் தான் வந்து டீமோட வின்னுக்கும் கொஞ்சம் பண்ணியிருக்காரு.
ஹெல்ப்
ரொம்ப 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 அதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தது. பட் இருந்தாலும் அந்த ஒரு கேட்சே போதும்.
கண்டிப்பாக disappointed to the core. So our next டைமாவது our first ஒரு 2-3 விக்கெட்குள்ளே அவர் வந்து விளாட்னா பெட்டராக இருக்கும்.
அதை சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன். பாவம் வீட்டுக்கு போனாதான் அதுக்கு.
தலை தோனிக்காக தான் மேட்ச்க்கு வந்தோம். ஆனால் சின்ன டிசப்பாயின்மெண்ட், ரெண்டு மேட்சுமே அவர் இறங்கலை. ஸோ அது ஒன்று தான்.
கொஞ்சம் எதிர்பார்த்தோம் தோனி வந்து விளையாடுவாருன்னு, பட் வரல. பட் டூபே உண்மையிலேயே ரொம்ப நல்லா ஆடினாரு. 50 அடிச்சிட்டாரு இன்னைக்கு. 6 மழை தான் இன்னைக்கு. ஆக்சுவலா டூபே சொல்லணும்னா
ஆக்சுவலா பேட்டிங் வந்து நாங்க எதிர்பார்த்து போனது, ஆனா எதிர்பார்க்காம போனது டைவு, விக்கெட் கீப்பிங், அப்புறம் ஃபுட்பால் விளையாண்டது, பிராக்டிஸ் டைம்ல பவுலிங் போட்டது, ஓடி வந்தது, அந்த ஹேர் வச்சு ஓடி வந்ததெல்லாம் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல.
தலைவனை வந்து உள்ளே இறங்கி அவர் ஆடுறாரோ ஆடலையோ அப்படியே கிரவுண்டில் சிங்கம் மாதிரி இறங்குவார், அப்படியே கர்ஜின மாதிரி கர்ஜிப்பாருன்னு பார்த்தோம். கடைசியில் வந்து எல்லாரும் வந்து இறங்கி டிசைன் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் பேட்டிங் நல்லா தான் ஆடினாங்க எல்லாருமே. இறங்கின எல்லாருமே வந்து ஒரு டீமுக்கு என்ன பண்ணுமோ கரெக்டாக டீமுக்காக பண்ணாங்க. இண்டிவிஜுவலாக பண்ணாமல் டீமுக்கு என்ன பண்ணுமோ பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. தலைவன் இறங்காதது தான் பெரிய கஷ்டமாக இருக்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக. ரெண்டு மேட்சாக வரும், எப்படியாச்சும் பார்த்துடலாம் அவருக்காக அந்த ஒரு ஒரு உள்ளே இறங்கி அந்த ஒரு பீச்சை பார்த்துட்டு தலைவன் அப்படி ஒரு கெத்தாக நடந்து அதை பார்த்துட்டு ஒரு ரெண்டு பால் ஆடிட்டாருன்னா ஆத்மா சாந்தி ஆயிடுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ஆத்மா கிடச்சிடும்.
தலையோட மேட்ச்சு என்னோட ஃபர்ஸ்ட் மேட்ச் இது. நான் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக டிக்கெட் கிடச்சதே ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு வந்தேன் இந்த மேட்ச்சில். அதே மாதிரி வந்து தலை விளையாடாதது மட்டும்தான் வந்து ஒரு குறையா இருக்கே தவிர அவரோட ஃபீல்டிங் சரி, அவரோட கேட்ச் சரி, எல்லாமே வந்து டைவடிச்சு பிடிச்சது எல்லாமே வந்து.
தோனி வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அந்த பாட்டு போட்டது சூப்பர், அதுக்குன்னு. And really we were very happy. ஆனால் டக்கரான ஃபைட் கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
தலையோட லாஸ்ட் சீசன் அதான் ரொம்ப மெமரபிளாக ஃபினாலே கப் அவங்களே தூக்கி அதெல்லாம் பார்க்குறதுக்காக மெமரிஸ் சேப்பாக்கில் தான் நடக்குது. ஸோ சென்னை தான் வரும், சென்னை தான் கப் ஜெயிக்கும்.
ஜடேஜா வந்து நாங்கள் அவுட் ஆக வேணாம்னு சொல்லலை, ஆனால் ஜடேஜாக்கு முன்னாடி எங்கள் தலையை அமைச்சாங்கன்னா ஜட்டு பேட்டிங்கை நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம்.
ஃபர்ஸ்ட் டைம் மேட்ச் பார்க்க வர சத்தியமா செம்மையா என்ஜாய் பண்ணேன். வேற லெவல் இருந்துச்சு மேட்ச். ஆனா இவ்வளவு பெரிய ஸ்கோர் வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
என்ன ஒன்று தோனி வரலன்னு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
லாஸ்ட் ஒரு பாலா வருவான்னு பார்த்தா வரல. கண்டிப்பா
ப்ரோ விக்கெட் விழும்போதெல்லாம் தோனி எப்போ வருவார், தோனி எப்போ வருவார், நெக்ஸ்ட் விக்கெட் எப்போ விழுவார், எப்போ விழுவார், அந்த மாதிரி தலை தலை கத்துறேன் ப்ரோ.
ஆக்சுவலி ரொம்ப மிஸ் பண்ணோம் நான் தோனி பேட்டிங் மிஸ் பண்ணோம் தான்.
ஆனா த்ரில்லிங்கா இருக்கும் பார்த்தோம். ரொம்ப நல்லா. தோனி வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் பேட்டிங்கு.
தோனி ஆடுறது மட்டும் தான் பார்க்க முடியல. லாஸ்ட் 3 பால் இருந்தது, உள்ளே வந்திருக்கலாம் அவரு. பட் ஜட்டு இறக்கி விட்டாரு. ஓகே, அவரோட பிளான் என்னன்னா எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் விடுறாரு. அவர் வந்து எல்லாமே செட் பண்ணுறாரு. இப்போ அடுத்த 10 இயர்ஸ்க்கு சென்னை டீம்ல தொடவே முடியாது, அந்த அளவுக்கு பிளேயர் செட் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆமா, like we expected for Dhoni to come batting, but he didn't. We'll see next match he'll come. We want to see him batting for sure because this is his last season.
But ஆனால் வரணும்னா வந்திருக்கலாம் ப்ரோ. லாஸ்ட் 3 பால் முன்னாடி இவ்வளோ ஃபேன்ஸ் வர்றது அதுக்காக தான், அது அவங்களுக்கே தெரியும், கரெக்டுங்களா? ஆனால் வராமல் சும்மா இருக்கிறது அது சும்மா, அது தப்பு தான்.
ஒவ்வொரு வாட்டியும் விக்கெட் போகிறப்ப எக்ஸ்பெக்டேஷன் எங்களுக்கு தலை வரணும் அப்படின்றதான். ஸோ அதான். அப்புறம் match one sided.
Dhoni batting பண்ணாதது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கு.
லாஸ்ட் பால் வருவான்னு பார்த்தா அதுவும் வரல.
ஒரே ஒரு பால் இறங்கி தரிசனம் கொடுத்துருந்தாருன்னா இன்னைக்கு ஃபுல்ஃபில்லாக போயிருப்போம். But still okay, We are expecting Dhoni to come in the next match. கண்டிப்பாக தலை எங்களுக்கு தரிசனம் கொடுப்பார்.
ஆனால் அடுத்த வாட்டியாவது எங்களுக்கு வரணும் ஃபேன்ஸுக்காக. ஏன்னா அவ்வளோ காசு கொடுத்து வர்றதே அவர் ஒருத்தர் பார்க்கறதுக்கு மட்டும்தான்.
தோனியால் மட்டும்தான் சில விஷயங்கள் பண்ண முடியும். தோனிக்காக மட்டும்தான் வந்தோம். தோனி தான், தோனி தோனி தோனி.
காத்திருந்து காத்திருந்து மூமெண்ட் ஆகி போச்சு ப்ரோ. ரொம்ப மிஸ் பண்ணோம்.
அடுத்த வாட்டி தோனி அவுட் பண்ணி தோனி வர சொல்லுங்க. ஆமா, இதை கொஞ்சம் சொல்லுங்க.
எதிர்பார்த்தோம் நாங்க.
சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
கீப்பிங்ல அவர் நின்னாலுமே மாசம் ஒரு ஒரு தடவை ஃப்ரேம்ல காட்டும் போதும் விசில் சத்தம் பறந்துகிட்டே இருந்துச்சு.
இவ்வளோ பேர் டிக்கெட் எடுத்துட்டு வந்து பாக்குறதே தோனிக்காக மட்டும்தான் ப்ரோ. வெயிட் பண்றோம் ப்ரோ. நெக்ஸ்ட் மேட்சும் வருவோம், வைப் பண்ணுவோம்.
தோனி வந்து கடைசி அந்த 2 பால்ல ஒரு தூக்கு தூக்குனா கெத்து.
மிஸ் பண்ணோம். வருவார்னு எதிர்பார்த்தோம் லாஸ்ட் 3 பால்ஸ்ல. ஆனா பரவாயில்ல, ஜடேஜாவும் லாஸ்ட் இயர் நம்மளை ஜெயிக்க வச்சாரு. So happy that Dhoni took that catch.
Super catch, so paisa vasool.
அவர் சூப்பராக கேட்ச் பிடிச்சார். அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே கேட்ச் பிடிச்சார். நான் I was like, ஏய் இப்போ சூப்பராக கேட்ச் பிடிக்கிறாரு. அவர் ஏஜ் வேற, பட் அவரோட எந்தூசியாஸ்டிக் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
வேற லெவல் ப்ரோ. என்ன ஒரு ரிஃப்ளெக்ஸ் ப்ரோ, அது கேட்சோட
இந்த வயசானாலும்
சிங்கம் சிங்கம் தான் ப்ரோ. என்னதான் ரிஃப்ளெக்ஸ், டைவ் செம்ம டைவ் ப்ரோ, செம்ம கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் அதெல்லாம்.
அந்த கேட்ச் ஒன்று மட்டும் தான் like really satisfying for us. Like தோனிக்காக தான் நாங்கள் வந்தோம், லிட்டரலி அவங்களுக்காக வந்தோம். அந்த கேட்ச் பார்த்துட்டு like we are really satisfied with that.
Super catch bro. 42ன்னு யாருமே நம்ப மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. வந்துட்டு அவர் 42ன்னு சொன்னால் அந்த மாதிரி வந்துட்டு ஃபீல்டு அவ்வளோ இதாக இருந்துச்சு.
தோனியோட கேட்ச் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டூபேயோட ஹாஃப் செஞ்சுரி
ப்ரோ. டைவ் கேட்ச்லாம் அந்த ஸ்டேடியம் வந்து கூஸ் பம்ப் மூமெண்ட் ப்ரோ. நம்ம டிவியில் பார்த்து நேரில் பார்க்கறதுக்குப்பா வேற மாதிரி ஒரு மூமெண்ட்.
ரஹானே கேட்ச் அதை விட நல்லா இருந்துச்சு. ஆனால் தோனி தான் விளையாட வரல
ப்ரோ. சத்தியமா செம்ம கேட்ச் ப்ரோ. 167 சென்டிமீட்டர்ல ஜம்ப் பண்ணி பிடிச்சாரு ப்ரோ. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவரோட வயசுக்கும் அவரோட கேட்சுக்கும் அவரோட ஸ்பீடுக்கும் சத்தியமா எதுவுமே சொல்லவே முடியாது ப்ரோ.
செம்ம கேட்ச் அது, உண்மையாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஜிடியோட பேட்டிங் சுத்தம் போராக இருந்தது. வரவங்களாம் அவுட் ஆகிட்டு போயிட்டே இருந்தாங்க.
எப்பவுமே குஜராத்தை தமிழ்நாடு தான் வெல்லும். இன்னைக்கு தமிழ்நாடு வென்றிருக்கிறது.
பேட்டிங் பார்க்கலான்னு வந்தோம். ஆனால் அந்த ஒரே ஒரு கேட்ச் போதும், அதே எங்களுக்கு மன நிறைவு போச்சு. சரியான கேட்ச், சூப்பர் டேர்னிங் பாயிண்டாக தான், செம கேட்ச்
ப்ரோ. வேற ஃப்ராங்காக சொன்னால் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அது லெவல் வேறு, டிவியில் பார்க்குறதுக்கு அது டேரெக்டாக பார்க்குறது லெவலே வேறு.
அவருக்கு 42 ஏஜ் ஆன மாதிரி தெரியல. அவர் ஏதோ 28 30 வயசு மாதிரியே என்ன ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. பார்ப்போம்.
அன்பிலீவபிள். யாருமே அப்படி பிடிக்கிறது இந்த ஜென்ரேஷன் ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்கிற கீப்பர்ஸே எடுத்து பாருங்கள், எவன் அந்த மாதிரி கேட்ச் பிடிக்கிறான், ரொம்ப கஷ்டம். ஆனால் சொல்கிறேன் பாயிண்ட்டாக கரெக்டாக இங்கே தான் இதுதான் கைக்கு வரணும். கரெக்டாக அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து தலைவங்கிட்ட அடிச்சிக்கவே முடியாது.
ஸோ சிஎஸ்கே டீமோடைய ஃபீல்டு பிளேஸ்மெண்ட்டு, அதனுடைய மூமெண்ட்டு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு வெல் ஆர்கனைஸ்டாக ஆட்டோ மோட்ல தோனின்ற ஒருத்தரோட ட்ரைனிங்ல நடக்குது.
டெவன் கான்வேக்கு பதிலாக அவரே வந்து இறங்கலாம். செம்மையாக அந்த ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் பால்லேருந்து அடிச்ச எல்லாருமே எல்லாமே அடிச்சாங்க.
எல்லாமே பால் அடிக்கணும் இன்டென்ட்
எதுவுமே வந்து ஸ்டொக் வைக்கிறதே இல்லை. இவ்வளோ ஸ்கோர் 206 அடிச்சிருக்காங்க. அவ்வளோ ஸ்கோர் வந்து காரணமே ஓப்பனிங் 2 பேரும் தான், ருத்துராஜும் அவங்க ஆடின ஆட்டம் தான்.
தோனி வராதது வருத்தமா
சினிஃபீல்டில் தலைவர் சூப்பர் ஸ்டார் கலக்கிறாரு இந்த ஏஜில், அதே மாதிரி கிரிக்கெட்டில் டோனி கலக்கிறாரு. ஸோ போத் அவங்க ரெண்டு பேருமே இன்ஸ்பைரிங், நமக்கு entertaining. So we need to follow them. இந்த ஏஜில் அவங்களோட டெடிகேஷன், அந்த கமிட்மெண்ட் வந்து நம்ம just we need to follow them.
Expected results தான். சிஎஸ்கே வந்து வின் பண்ணும். ஆனால் இந்த அளவுக்கு ஈஸியாக வின் பண்ணணும்னு தெரில. இது 220 ரன் வர்ற பிச்சு, நம்மளே 15 ரன் 20 ரன் ஷார்ட் தான்.
2008லேருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டில் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
இந்த ஐபிஎல் டிக்கெட் புக் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. விர்ச்சுவல் கியூவில் ஆட் பண்ணி விட்டு சுற்றி விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அதே பார்த்துட்டு இருந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. பட் எனிவே புக் பண்ணதுக்கு வந்ததுக்கு very worth.
CSK top of the table தான். கப்பு நமக்கு தான்.
ஈசாலா கப் நமதே.
ஈசாலா கப் நம்ம இன்னும் நம்பிட்டு இருக்கீங்க.
தோனி தலை தோனி இந்த தடவையும் சிஎஸ்கே வந்து ஃபைனலுக்கு கொண்டு வந்துருவாருன்னு நம்பிக்கை இருக்கு.
சிவம் டுபேலா வேற லெவல். ஆனா அவங்க விக்கெட் எடுத்ததே வந்து தலை விளையாடணும்னு தான் நினைச்சு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆப்வியஸா தலை விளையாடல. ஸோ ஃபைனல்ஸ் வரைக்கும் போவோம்ல. ஸோ கண்டிப்பா தலை வந்து நம்மளுக்காக நல்லாவே பண்ணி கொடுப்பார்.
நம்மள கடைசியில அந்த பிபி டேப்லெட்லாம் போட விடாம ஈஸியா ஜெயிச்சு கொடுத்துட்டாங்க. ரொம்ப அதிசயமா தான் இருக்கு.
மனித உணவு கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
மஞ்சள் பாய்ஸ்.